vaitheeswarankovil Sri Dhanvantari அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ எதை பற்றியது அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு அரசியல் பற்றிய வீடியோ. 27 நட்சத்திரக்காரர்களும் தங்களுடைய பிறவி கர்மாவின் அடிப்படையில் என்ன மாதிரியான அரசியல் முறையை கையாளலாம், எந்த மாதிரியான அரசியல் வித்தைகள் இவர்களுக்கு கைகூடி வரும், நீண்ட கால அரசியல் யார் யாருக்கு, அரசியலில் லாபம் யார் யாருக்கு, இதையெல்லாம் பத்தி தெள்ள தெளிவா இதுல பார்க்க போறோம். அந்த அடிப்படையில இந்த அரசியல் வாழ்க்கையை நம்ம 5 விதமா சொல்லலாம். முதல்ல சொல்லக்கூடியது அரசியலில் நேரடியாக களமிறங்கக்கூடியவர்கள், அரசியலே தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்கள் பிரதிநிதியாக அதிகார பதவிகளில் அமரக்கூடியவர்கள். இவங்க முதல் ரகம். ரெண்டாவதா பார்த்துக்கிட்டோம்னா இந்த அரசியல்வாதிகளிடம் பணிபுரியக்கூடியவர்கள், அவங்கள்ட்ட பர்சனல் அசிஸ்டண்டாவோ இல்ல அவர்களுடைய டிரைவராவோ இல்ல அவர்களுடைய பயணம் பண்ணக்கூடியவர்களாகவோ தொடர்ந்து இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த அரசியல்வாதிகளோடு நட்பு கொண்டு இருக்கக்கூடியவர்கள், நட்பு கொண்டு அதன் மூலம் அரசியல் செய்யக்கூடியவர்கள். இவங்க நேரடியா கட்சி பதவிகள்ல வரமாட்டாங்க, கட்சிகள்ல இருக்க மாட்டாங்க. ஆனா மேல்மட்ட தலைவர்களோடு அரசியல் தொடர்போடு இருக்கக்கூடியவர்கள். இவங்க மூன்றாவது ரகம். நான்காவதா சொன்னோம்னா அரசியல் பண்ணுவாங்க, நல்லா மக்கள் தளத்துல நின்று அரசியல் பண்ணுவாங்க. ஆனா மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் அரசியல் கட்சியில ஒரு வலுவான தலைவரா இருப்பாங்க. இது நான்காவது ரகம். அஞ்சாவது ரகம் நாமினேட்டட் போஸ்டுக்கு போகக்கூடியவர்கள். அரசியல் பண்ணுவாங்க, அரசியல் களத்துல இவங்களுக்குன்னு சில சூட்சமங்களோட அரசியல் பண்ணுவாங்க, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு அரசியல் பண்ணுவாங்க, அரசியல் சூழ்நிலைகளை கையாளக்கூடியவர்கள், அதன் மூலம் லாபம் அடையக்கூடியவர்கள். இவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்களா அப்படின்னா சில நேரங்களில் தேர்ந்தெடுக்கப்படலாம், சில நேரங்களில் தேர்ந்தெடுக்கப்படாமலும் இருக்கலாம். ஆனா அந்த அரசியல் சூழ்நிலையை சரியா கையாண்டு தான் ஏதாவது ஒரு இடத்தை தக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க அரசியல்ல. இது ஐந்தாவது ரகம். இந்த 5 ரகத்துக்குள்ளாரதான் ஒட்டுமொத்த 27 நட்சத்திரக்காரர்களும் அரசியலுக்கு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இந்த 5 ரகங்களுக்குள்ளாரதான் அவங்களுடைய செயல்பாடுகள் அடங்கும். இதுல நேரடி அரசியல் களத்தில் அபரிவிதமான வெற்றியை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசி ரீதியா சொல்லும் பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் வந்து அதுல யோகம் பெற்றவர்கள்னே சொல்லலாம். அடுத்தபடியா மேஷ ராசிக்காரர்கள் அதுல யோகம் பெற்றவர்கள்னு சொல்லலாம். ஒரு சிலர் அரசியலால லாபம் அடைகிறாங்க, ஒரு சிலர் அரசியல்னால தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நிறைய செலவு பண்ணிட்டு அரசியலை வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சில காலம் அரசியல்ல இருந்து அப்புறம் ஒதுங்கிடுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அரசியல் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இதுல நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் எடுத்துப்போம். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் நேரடியாக அரசியல் தளத்துல அவங்க இறங்கக்கூடாது. இந்த நேரடி அரசியல் இவர்களுக்கு சரிவர அமையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பதவிகளுக்கு வர்றது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டீங்கன்னா இவர்களை பொறுத்தவரை அரசியலில் லாபம் பார்க்கக்கூடியவர்கள்.
ஏதாவது காரியத்தை சாதிச்சுக்கலாம். ஆனா பொருளாதார லாபம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ரொம்ப குறைவா இருக்கும். அரசியலில் காரியம் சாதிக்கக்கூடியவர்கள், ஆனா பொருளாதாரத்து மேல இவர்களுக்கு பெருசா ஒரு பிடிப்பு இருக்காது. ஏன்னா அரசியல் மூலமாக அதை செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி வருமானம் பண்ணணும்னு நினைக்காதவர்கள் இவர்கள். அதனாலே இவங்களுக்கு பெருசா அதுல லாபம் இருக்காது. ஆனால் அதிகாரம் மிக்கவர்களுக்கு பர்சனல் அசிஸ்டண்டாகவோ பர்சனல் செக்ரட்டரியாகவோ இருக்கக்கூடிய முழு தகுதியும் உள்ளவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான். ஆகவே இவர்களை பொறுத்தவரை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அரசியலா மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த முயற்சியை எப்பொழுதுமே கொஞ்சம் நிதானிச்சு எடுக்கிறது ரொம்ப நல்லது. வெற்றி பெற்ற ஒரு அரசியல்வாதியா இவங்க உருவாக்குறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த நெளிவு சுழிவுகள் இவர்களுக்கு ரொம்பலாம் வராது. நியாயம் தர்மம் எல்லாமே பார்க்கக்கூடியவர்கள். அதனால அந்த பக்குவத்தோட அரசியல் நிலையை கையாளக்கூடியவர்கள். அதனால இவங்க விஷயத்துல கொஞ்சம் இவங்க கவனமா தான் இருக்கணும். அரசியல் முழுமையான அரசியலுக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அதை ஒரு முறைக்கு பல முறை பரிசீலித்து செல்வது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிக சிறப்பான யோகம் பெற்றவர்கள் இவர்கள் அரசியல்ல. இவர்கள் நேரடியாகவே அரசியல்ல களத்துல இறங்கலாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பதவிகளை இவங்க ஈஸியா அடையலாம். அதே போல பார்த்துக்கிட்டீங்கன்னா நாமினேட்டர் போஸ்டுக்கு இவங்க போகலாம். அதே போல அரசியல்வாதிகளோடு இணைந்து பயணம் பண்ணக்கூடியவர்கள், பெரிய பெரிய தலைவர்களோட எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளோட அதிகாரம் மிக்கவர்களோட இவங்க கூடவே பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். அதிலெல்லாம் இவர்கள் நிறைய காரியங்களை இவர்கள் சாதிச்சுக்கலாம். அரசியலால் லாபம் உண்டு. இவர்கள் அரசியல் ரீதியாக பொருளாதார வாய்ப்புகளை இவங்க ஏற்படுத்திப்பாங்க. அது மிகச் சரியாகவே இவர்களுக்கு அமையும். கட்சி ரீதியாகவும் இவர்கள் தனக்கான பொறுப்புகளோ பதவிகளோ வாங்கியிருந்ததில் இவங்க ரொம்ப திறமசாலிகள். இவர்களுக்கு அந்த இயல்பாகவே அந்த பொறுப்புகள்லாம் வந்து சேரும். மிகச் சிறப்பாக தன்னுடைய பணியை செய்யக்கூடியவர்கள் இவர்கள். அதனாலே இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். ஆனா அதிகப்படியான நபர்களோட இவர்கள் ரொம்ப நெருங்கி போக மாட்டாங்க. ஆனா அரசியல் களத்துல ஒரு வெற்றி பெற்ற நபராக இவர்கள் வலம் வருவாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அரசியலில் மிகவும் வலிமை பெற்றவர்கள். இவங்க எப்படிப்பட்ட அரசியல் பண்ணுவாங்கன்னா கட்சியில மட்டுமே அரசியல் பண்ணுவாங்க. அந்த ஆளுமை பதவிகளுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இவங்க ரொம்ப எமோஷனான ஆட்கள். இவங்கெல்லாம் ரொம்ப சட்டுன்னு கோபப்படக்கூடியவர்கள். அதனால இவங்க எல்லாமே பெரிய பெரிய மனிதர்கள்ட்ட அந்த டிரைவரா இருக்கக்கூடியவர்கள், தலைமை பண்பு இருக்கக்கூடியவர்கள்ட்ட, அதாவது தலைமையில இருக்கக்கூடியவர்கள், இல்ல அரசியல்வாதிகள்கிட்ட, இல்ல அதிகாரமிக்க அரசியல்வாதிகள்கிட்ட இவங்க வந்து கூடவே பயணம் பண்ணக்கூடியவர்களா இவங்க இருப்பாங்க. ஆனால் இவர்களை பொறுத்தவரை ரொம்ப நாளைக்கு அரசியலில் பயணம் செய்யக்கூடியவர்கள் கிடையாது. நீண்ட கால பயணம் அரசியலில் இவர்களுக்கு கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையை முழு அரசியல்வாதியா அர்ப்பணிச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு கிடையாது. கொஞ்ச நாள்ல அரசியல் இவங்களுக்கு தகட்டி போகும். அதனால வெளியில வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா இருக்கிற வரைக்கும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு எதுவா இருந்தாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் இவங்க. எல்லா விதத்திலும் அரசியலை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய மனிதர்கள் இவர்கள். ஆனா வெகு நாட்கள் அரசியல் நீடிக்க முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பதவிகளுக்கு வர்றதுங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது கொஞ்சம் சவாலான விஷயம். சில நேரங்கள்ல அரசியல் களத்திலிருந்து இவர்களே தூக்கி எறியப்படுவார்கள். அதனால எப்பொழுதுமே ரொம்ப கவனமா இருக்கணும். அரசியல் களத்தை இவர்கள் கையாளுறது கூடுதல் விழிப்புணர்வோட கையாளணும். ஏன்னா ஒரு டீம்ல இருப்பாங்க, இன்னொரு டீம் இவர்களை தூக்கி எறிஞ்சிரும். அவங்க ஆளுமைக்கு வரும்போது இவங்களை தூக்கி எறிஞ்சிரும். அதனால என்ன ஆகும்னா சில நேரங்களில் நிராகரிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால எல்லா சூழ்நிலையும் ரொம்ப பக்குவமாக இவங்க கையாளணும். அடுத்தபடியா பாத்துக்கிட்டீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இவர்கள் ரொம்ப வித்தியாசமான மனிதர்கள், நல்ல அறிவாளிகள், பணத்தை நோக்கி அதிகப்படியாக பயணம் பண்ணக்கூடியவர்கள், பொருளாதார நோக்கின சிந்தனை இவர்களுக்கு அதிகப்படியா இருக்கும். அதனால பொது வாழ்க்கை அப்படிங்கிறது இவர்களுக்கு அந்த அளவுக்கு சரியா அமையறது இல்லை. தொடர்பு ஏற்படுத்திக்கலாம், மக்கள் தொடர்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதிகாரிகளோட தொடர்புங்கிறது அதிகம், தொடர்பு படுத்திக்கலாம், அவ்வளவுதான். மக்கள் தொடர்பு கூட கிடையாது. அதிகாரிகளுடைய தொடர்பு, அதிகாரம் மிக்கவர்களுடைய தொடர்பு, அந்த மாதிரியான தொடர்பு இவர்களுக்கு இயற்கையாக அமையும். அந்த தொடர்பை பயன்படுத்திக்கலாமே தவிர இவர்கள் மற்றபடி அரசியலுக்கு முழுமையாக வந்து அரசியல் பண்றதுங்கிறதுலாம் சாத்தியம் இல்லாத விஷயம். அதனால முடிந்தவரை இவர்கள்லாம் அரசியலுக்கு வரணும்னா நிதானிச்சு முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாது. தன்னுடைய ஜாதகத்துல இந்த அரசியலுக்கே உரிய இந்த ராஜ கிரகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான், அதனுடைய வலுவை பார்த்துக்கிட்டு தான் இவங்க அரசியலுக்குள்ளார வரணும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷ நட்சத்திரம். இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்தை பொறுத்தவரை இவர்கள் கொஞ்சம் வித்தியாசமான மனிதர்கள். அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடிய குடும்பத்திலேருந்து வருவாங்க. இவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம போகும். இவருடைய தந்தையாரோ பாட்டனாரோ இல்ல யாரோ ஒருத்தவங்க இந்த குடும்பத்துல வந்து அரசியல் நல்ல ஒரு பின்புலம் இருந்து அதுல இருந்து வந்திருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு அரசியல் சுத்தமா அமையாது. அந்த நிலை அதோட கட்டாயிடும். அதனால இவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அரசியல் களத்துல போய் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு அமையாது. பொறுப்புகள் இவர்களை தேடி வந்தாலும் இவங்க சரியா அதில் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அதனால இவர்களுக்கு முழு நேர அரசியலோ இல்ல அரசியல் சார்ந்து லாபம் பார்க்கக்கூடிய அமைப்போ இவர்களுக்கு கிடையாது. அதனால முடிந்தவரை இவர்கள்லாம் அரசியலுக்குள்ளார என்ட்ரி ஆகணும்னா ரொம்ப நிதானிச்சு அரசியலுக்குள்ளார என்ட்ரி ஆகுறது ரொம்ப நல்லது. சில இடங்களில் இவர்கள் கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள். அதனால சில இடங்கள் செட் ஆகாது இவர்களுக்கு. அந்த பாரம்பரியமான குடும்ப பெயரை, பாட்டனார் பெயரையோ இல்ல தந்தையார் பெயரையோ யாரு யாரு அதிகாரத்துல இருந்தாங்களோ அவங்களோட பெயரை வச்சு இவங்களுடைய சில காரியங்களை சாதிச்சுக்க வேண்டியது, அவ்வளவுதான். மற்றபடி இவர்கள் நேரடி களத்தில் அரசியலுக்கான வாய்ப்பு இவர்களுக்கு இல்லை. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திர நபர்களை பொறுத்தவரை இவர்கள் அரசியலுக்கு ஏற்றவர்கள். அரசியல் உள்ள நாசூக்குத்தனம் அத்தனையும் தெரிஞ்சவங்க, யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற வித்தை தெரிஞ்சவங்க, எல்லா நிலையிலும் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு எந்த முடிவை வேணாலும் எடுப்பாங்க, எந்த நிலையில வேணாலும் அரசியல் பண்ணுவாங்க. விசுவாசமான கூட்டத்தை ரொம்ப குறைவா தான் சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா இவர்கள் அடுத்தடுத்த பொசிஷனுக்கு ரொம்ப ஈஸியா வருவாங்க. ஏன்னா இவர்கள் யாரோடு பழக வேண்டும், எப்படி பழக வேண்டும்ங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அரசியல் நுணுக்கத்தோட தன்னுடைய பயணத்தை கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இவர்கள் முழு நேர அரசியல்வாதியாக இருக்கலாம், அது இவர்களுக்கு செட் ஆகும். அதே நேரம் இவர்களை நம்பி பயணம் பண்ணக்கூடியவர்களுக்கு தான் சிக்கல். அவங்க கொஞ்சம் நிதானமாகத்தான் இவர்களோடு பழகணும்.
ஏன்னா தனக்கான ஒரு அடையாளம், வாய்ப்பு, அதிகாரம்லாம் கிடைச்ச உடனே கீழே இருக்கிறவங்கள விட்டுருவாங்க. தன்னை சார்ந்து வரக்கூடியவர்களை அதிகப்படியாக அவர்கள் கொண்டு செல்வதே இல்லை. தனக்கான வேலை முடிஞ்ச உடனே விட்டுருவாங்க. அதுதான் இவங்கள்ட்ட ஒரு பெரிய பிரச்சனை. அதனால கட்சி ரீதியாக இவர்கள் தன்னுடைய வலுவான கட்டமைப்பை உருவாக்கி கொள்றது இல்லை. மற்றபடி அதிகாரத்துக்கான வாய்ப்பு அத்தனையும் ரொம்ப நுணுக்கமா போயிடுவாங்க. கட்சி ரீதியான பதவிகள் கிடைத்தாலும் கூட தனக்கான ஒரு டீம் அப்படிங்கிற விஷயத்துல பலவீனமா இருப்பாங்க இவங்க. சோ அந்த வகையில திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சூட்சம அரசியல்ல ரொம்ப வித்தகர்கள். இந்த போலி வாக்குறுதிகள் ரொம்ப ஈஸியா எப்படி மக்கள்கிட்டேருந்து ஓட்டை வாங்கலாம், எப்படியெல்லாம் பேசினா இவர்கள் மனம் மாறுவார்கள் அப்படிங்கிற வித்தையெல்லாம் இவர்கள் தெரிந்தவர்கள். அரசியல் சூட்சமதாரிகள்னு இவர்களை சொல்லலாம். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இந்த அரசியல் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி ஆகிய கிரகங்களை கொண்டு இதன் அமைவிடங்களை கொண்டு நன்கு ஆராய்ந்து அரசியல் யோகம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா கணிக்க முடியும். ஒரு சிலருக்கு தேர்தலில் நிற்கக்கூடிய வாய்ப்பே கிடைக்காம போகலாம். ஒரு சில பேருக்கு தேர்தல் நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி வெற்றி அப்படிங்கிறது கிடைக்காம போகலாம். ஒரு சில பேருக்கு இது ரெண்டுமே ரொம்ப சுலபமா கிடைக்கலாம். இதற்கு எல்லாத்துக்கும் நம்மளுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் நமக்கு அது கிடைக்கணும்னா நிச்சயமா கிடைக்கும். அது நமக்கு கிடைக்க கூடாதுன்னா நீங்க எந்த நிலையில இருந்தாலும் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு. அடுத்தடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களை நாம பகுதி 2ல பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.